இந்த பயங்கரவாதம், இந்துத்துவ பயங்கரவாதம், காவி பயங்கரவாதத்தால் பல இன்டலெக்சுவலை, பல அறிவுஜீவிகளை நாம் இழந்திருக்கிறோம். ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு பொய்யை பேசியிருக்காரு. அங்கே கொடுக்கலங்கன்னு சொன்னபோது இல்லை கொடுக்குறோன்னவர், இங்கே கொடுக்கலன்னு ஆதாரபூர்வமாக பாதிக்கப்பட்டவருடைய தந்தையே சொன்னபோது அடுத்த 2 நாள் கழிச்சு அவருக்கு பணம் போயிருக்குன்னா இது வினையாட்சி இருக்கிறதா இல்லையா? ராகுலுடைய பேச்சு வீரியம் மிக்கதா இல்லையா? இப்போ அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் பேசுகிற போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26 முறை இன்டரப்ட் பண்ணியிருக்காங்க, அவருடைய பேச்சை இடைமறித்தல் பண்ணியிருக்காங்க. அப்போ 100 பேர் எடுத்தீங்கன்னா 25 பேருக்கு தான் இராணுவத்தில் போகிறதுக்கு வாய்ப்புன்றது தான் அதனுடைய அடிப்படை. ஆனால் அவர் பேசுகிற போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26 முறை இன்டரப்ட் பண்ணியிருக்காங்க, அவருடைய பேச்சை இடைமறித்தல் பண்ணியிருக்காங்க. எம்எஸ்பி அடிப்படையில் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 3000 ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு விலையை நிர்ணயம் செய்யும். சிவாஜி கவுன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். சிவாஜி யார்? அதில் இவங்க சொல்கிற இந்துத்துவவாதிகள் சொல்கிற சிவாஜிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. சிவாஜியினுடைய பாதுகாப்பு, உள் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அவருடைய சேம பாதுகாப்பு, அந்த படைக்கு தலைமை தாங்கியவரே ஒரு இஸ்லாமியர் தான். பல தளபதிகள் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க.
அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
22 கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க 8 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த 3 தான். தேர்தல் ஆணையம் இந்த நாளையும் தங்களுடைய அணியில் ஒன்றாக வைத்திருக்கிறது.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் பிஜேபி?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்கிறது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தார்.
தேர்தல் நெருங்கினாங்க, நிதிஷ்குமார்லாம் கணக்கிலே கிடையாதுங்க. அதனால தான் நாங்கள் தலைவர்லாம் தர முடியாதுன்றோம். கூட்டணிக்கு உன்ன தலைவர்லாம் ஆக்க முடியாது, நீயே ஒரு நிரந்தரம் இல்லாதவன் அப்படின்னு.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது பிறந்தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய 144 கோடியில் 80% இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து மோடி அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ராகுல் காந்தியோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக நாடாளுமன்ற முதல் கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவர் ஆற்றிய உரை மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை அளித்திருக்கிற ஒரு செய்தியாகத்தான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் அவருடைய பேச்சு முழுவதும் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா, இன்று நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், இளைஞர்கள் எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளும், விவசாயிகள் எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளும், இன்னும் சொல்லப்போனால் மணிப்பூர் பெண்களுக்கான குரலாக இருக்கலாம், எல்லாமே அந்த பேச்சில் அவர் மிகச் சிறப்பாக குறிப்பிடுகிறார். அடுத்த நாள் பதிலளிக்கிறேங்கிற பேரில் பேசிய பிரதமர் அதற்கு எதிலையுமே நேரடியான பதில் அளிக்கலை. ஆனால் அவர் பேசுகிற போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26 முறை இன்டரப்ட் பண்ணியிருக்காங்க, அவருடைய பேச்சை இடைமறித்தல் பண்ணியிருக்காங்க. பிரதமரே 2 முறைக்கு மேலே இடைமறித்தல் பண்ணார். ராஜ்நாத் சிங்கு 4 முறை இடைமறித்தார். இப்போ அக்னிவீர் பிரச்சனை பற்றி சொன்னபோது, இதுகாரும் இந்திய வரலாற்றில், இந்திய இராணுவ வரலாற்றில் பொதுவாக இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறது என்பது ஒரு ஓப்பன் சிஸ்டமாக தான் இருந்துச்சு. அதுலேயும் கூட கான்ட்ராக்ட் சிஸ்டம் அப்படிங்கிற முறையில் 4 வருடம் 3 வருடத்திற்கு என்று சொல்லி அவங்களுக்கு எந்த பென்ஷனும் கொடுக்காம வீட்டுக்கு அனுப்புகிற ஒன்று தான். இதை எதிர்த்து வடபுலத்தில் இளைஞர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அது குறிப்பாக உத்தரப்பிரதேசம், குஜராத்து, ஊபி, இது பீகார், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா இங்கே உள்ள இளைஞர்கள்லாம் அதிக அளவில் இராணுவத்தில் சேரக்கூடியவர்களாக இருக்காங்க. குஜராத்தில் ரொம்ப ரொம்ப கம்மி, மற்ற மாநிலங்கள்லாம். மத்திய பிரதேச மாநிலத்திலையும் அப்படித்தான். அப்போ அங்கே போகிற இடம்லாம் கடுமையாக இருந்தோடனே ஒன்றிய அரசு தன்னுடைய அறிவிப்புகளை பின்வாங்கி ஒவ்வொன்றா அறிவித்தாங்க. இல்லை, அதில் 25% நாங்கள் ஒரு முதல் தவணையாக அடுத்து இராணுவ செலெக்ஷனில் வச்சுக்கலாம். அப்போ 100 பேர் எடுத்தீங்கன்னா 25 பேருக்கு தான் இராணுவத்தில் போகிறதுக்கு வாய்ப்புன்றது தான் அதனுடைய அடிப்படை. அதுவும் கடுமையான எதிர்ப்பை தான் கண்டது. எனவே அதை குறிப்பிட்டார். இப்போ அக்னி வீரராக இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு போரிலேயோ அல்லது பணியிலேயோ இருக்கிற போது இறந்து விட்டால் ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு 1 கோடி ரூபா, அது கொடுக்கலன்னார். அவர்களுக்கான இழப்பீடு கிடைக்கவில்லை என்று ராகுல் காந்தி தன்னுடைய பேச்சில் குறிப்பிட்டார். அப்போதான் இடைமறித்தவர் இல்லை 1 கோடி ரூபாய் தருகிறோம் என்று சொன்னார். ஆனால் உண்மை என்ன? அந்த அக்னிவீரர், மறைந்த அக்னிவீரனுடைய தந்தையே வீடியோ சாட்சியாக வீடியோவிலே பேசி அனுப்பிட்டாரு, எங்களுக்கு எந்த பணமும் அல்ல. அதுக்கு பிறகு 3 நாளுக்கு பிறகு உடனடியாக இராணுவத்திலிருந்து பணம் அனுப்பப்பட்டு அனுப்பியாச்சுன்னு செய்தியை இராணுவம் வெளியிடுகிறது. அப்படின்னா இது எவ்வளோ பெரிய சித்து வேலை பாருங்க.
நாடாளுமன்றத்தில் ஒரு பொய்யை பேசியிருக்கிறார். துணிந்து ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு பொய்யை பேசியிருக்காரு. அங்கே கொடுக்கலங்கன்னு சொன்னபோது இல்லை கொடுக்குறோன்னவர், இங்கே கொடுக்கலன்னு ஆதாரபூர்வமாக பாதிக்கப்பட்டவருடைய தந்தையே சொன்னபோது அடுத்த 2 நாள் கழிச்சு அவருக்கு பணம் போயிருக்குன்னா இது வினையாட்சி இருக்கிறதா இல்லையா? ராகுலுடைய பேச்சு வீரியம் மிக்கதா இல்லையா? இப்போ அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா எடுக்கலாம். மணிப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மணிப்பூரில் நடந்த சம்பவங்கள் இன்று வரை பிரச்சனை. மோடி அவருடைய பதிலுரையில் சொல்கிறாரு, மெல்ல மெல்ல அமைதி வருகிறதுன்னு. இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் சொல்ல போனால் பள்ளத்தாக்கு பகுதின்னு சொல்கிற இம்பால், மணிப்பூரினுடைய கேபிட்டல் சிட்டி இம்பாலில் இருக்கிற இந்த மெய்தி மக்கள் அவங்க தான் சொல்கிறாங்க, எங்கே வந்தது, ஏன் இப்படி பிரதமர் பொய் சொல்ல வேண்டும், எந்த நார்மல்ஸையும் வரல. இன்னும் 50,000க்கும் மேலே 60,000 பேர்கிட்ட முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் யாரும் ஊருக்கு போக முடியல. இன்னும் பிரச்சனை இருக்கிறது, பதட்டம் இருக்கிறது. இந்த குக்கியும் மெய்தியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தாங்க. அங்கேயும் பெரும்பான்மைவாதம் பாஜகவுக்கு தேவைப்பட்டது. வேற ஒன்றும் இல்லை, 52% இருக்கிற மெய்தி, 48% இருக்கிற குக்கி பழங்குடியினர், இதர பழங்குடியினர். இந்த பிரச்சனையில் மெய்தி மக்களையும் பழங்குடியினராக அறிவிக்கிற ஒரு வேலையை தான் இந்த பாஜக அரசு செய்தது. அதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய கடுமையான போராட்டம். அப்போ பழங்குடி மக்கள் எதிர்த்து போராடுறாங்க. உங்களுக்கு தெரியும், குக்கி இன மக்கள் கடுமையான போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அதில் தான் பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு பேரடாக அழைச்சிக்கிட்டு போனாங்க, ஊர்வலம் விடப்பட்டார்கள். எல்லா சமூகத்தை சார்ந்த பெண்களும் அது வந்து வெக்கி தலை குனிவாங்க. இந்தியாவே கண்ணீர் வடித்தது. அப்போ மெல்ல மெல்ல அமைதி திரும்புகிறதுன்னார் ராகுல் காந்தி. குறிப்பிட்ட பிறகு அதற்கு பதில் உரை அது இல்லை என்பது உறுதியாயிருக்கு. இன்னொன்று, விவசாயிகளுடைய விளைபொருட்கள்னு வர்றபோது நெல்லோ கரும்போ அல்லது நிலக்கடலையோ கோதுமையோ அதற்கான MSP இந்த வருஷம் அறிவித்தாச்சுன்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக இப்போ புதிதாக வந்திருக்கிற சிவராஜ் சிங் சௌஹான் அவர் தான் இப்போ விவசாயத்துறை அமைச்சர். ஆனால் என்ன, MSP அடிப்படையில் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட 3000 ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு விலையை நிர்ணயம் செய்யணும். ஆனால் இருப்பது என்ன, 2300 ரூபா தான். அப்போ 700 ரூபா, 712 ரூபா கம்மியாக தான் கொடுக்குறீங்க. இதுதான் கோதுமைக்கும், இதுதான் நிலக்கடலைக்கும். இன்னும் பருப்புக்கெல்லாம் இன்னும் அதிகம், 2000 ரூபாய் கம்மியாக இருக்குது. ஒரு குவிண்டாலுக்கு 2000 ரூபாய் கம்மியாக இருக்குது. அப்போ இது எல்லாவற்றையும் நீங்கள் இணைத்து பார்க்கிற போது அதிலும் நீங்கள் சொன்ன எதுவும் நடைபெறவில்லை, மிக தெளிவாக இருக்கிறது. எனவே தான் ஒரு பெரும் அளவிற்கு ராகுல் காந்தியினுடைய பேச்சு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பாஜகவினுடைய உண்மை முகத்தை அம்பலப்படுத்தியிருக்கிறது, கிழித்து தொங்கவிட்டிருக்கிறது. அதான் உண்மை. அப்போ என்ன வருது, இயல்பாகவே சங்க பரிவாரிகள், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங், அதனுடைய அடியாள் படை, குண்டர் படை தான் பஜ்ரங் தள்.
அந்த குண்டர் படையில் உள்ள இளைஞர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? குஜராத்தில் காங்கிரஸ் அலுவலகத்தை அடித்து உடைத்தார்கள். சட்டத்தின் ஆட்சி இருக்கிற இடம், டபுள் இன்ஜின் சர்க்கார். மணிப்பூரில் எப்படி அங்கே இருக்கிற சிறு பழங்குடி மக்களை காக்க தவறியதோ அதை போல் தான் இங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தையே காக்க தவறியது குஜராத்தில். அப்போ கொலை மிரட்டல், தலைவர்களுக்கு கொலை மிரட்டல் என்ன வருகிறதுனா, அப்போதான் உளவுத்துறையினுடைய ஒரு ரிப்போர்ட்டும் கசியுது, ராகுல் காந்தியின் உயிருக்கே ஆபத்து இருக்கிறது. இது ஏதோ போகிற போக்கில் சொல்கிற வார்த்தை அல்ல. என்ன ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிந்த் பன்சாரே சிவாஜி கவுன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். சிவாஜி யார்? அதில் இவங்க சொல்கிற இந்துத்துவவாதிகள் சொல்கிற சிவாஜிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. சிவாஜியினுடைய பாதுகாப்பு, உள் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்களா, அவருடைய சேம பாதுகாப்பு, அந்த படைக்கு தலைமை தாங்கியவரே ஒரு இஸ்லாமியர் தான். பல தளபதிகள் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. அப்படித்தான் அவர் வச்சிருந்திருக்கிறார். அதெல்லாம் ரொம்ப தெளிவாக அதை போட்டு உடைத்தார். எனவே இந்து மக்களின் ஆட்சி அல்லது இந்துத்துவவாதிகள் சொல்வதை போன்ற ஒரு மதவெறியர் அல்ல சிவாஜி. அவர் விவசாயிகள் மீது எவ்வளவு கணிசமாக நடந்து கொண்டார், கரிசனமாக இருந்தார். விவசாயிகள்கிட்ட வரி வசூலிக்கிறது இல்லை, அதுவும் பஞ்சகாலம்னு சொன்னால், வறட்சி காலம் என்று சொன்னால் முற்றாக எந்த வரியுமே விதிப்பதில்லை. இப்படி விவசாயிகளுக்கு அரணாக நின்றவர், விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று. ஏன்னா அன்னைக்கு ஒரே தேசிய எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். அதை பாதுகாத்து நின்றவர் விவசாயி, பாதுகாத்து நின்றவர். ஒடுக்கப்பட்ட மக்கள், கிராமப்புற மக்கள், பெண்களினுடைய பாதுகாப்புக்கு, அவங்களுடைய கண்ணியத்திற்கு மிக பெரும் முயற்சி எடுத்தவர் சிவாஜி. இதையெல்லாம் பார்க்கப்படாத சிவாஜியின் பல பக்கங்களை வரலாற்று ரீதியாக பேராசிரியர் கோவிந்த் பன்சாரே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மகாராஷ்டிரா மாநில செயலாளராகவும் இருந்தவர், அவர் தான் எடுத்து வைத்தார். இது அவர்கள் இதுவரை கட்டியமைத்த இந்துத்துவ சிவாஜி பிம்பத்தை உடைத்தது. கிட்டத்தட்ட 3 லட்சம் புத்தகங்கள் வித்ததுன்னு சொல்றாங்க. எனவே கருத்தியல், நீங்க வேணா உண்மையை எடுத்து சிவாஜி என்ன செய்தார்னு நீங்களும் தரவுகளோடு வெளியிடலாம். ஆனா தரவுகளோடு வெளியிட்டவரை அடித்தார்கள், சுட்டு கொன்றார்கள். தபோல்கர் தெரியும், பகுத்தறிவாதி, அவரும் மகாராஷ்டிரா தான். அவரையும் வீட்டில் தான் சுட்டு கொன்னாங்க துப்பாக்கி. இங்கே உங்களுக்கு தெரியும், கர்நாடகத்தில் புகழ்பெற்ற 2 பேர், கல்புர்கி, அதே போல் இந்த அம்மா, அதற் போலவே மதச்சார்பற்ற கொள்கைகளில் மிகச் சிறப்பாக ஒரு பிடிமானம் உள்ள கௌரி லங்கேஷ், அவரும் கருத்தியல் ரீதியாக தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டவர், அவரும் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாத, இந்துத்துவ பயங்கரவாதம், காவி பயங்கரவாதத்தால் பல இன்டலெக்சுவலை, பல அறிவுஜீவிகளை நாம் இழந்திருக்கிறோம். ஏன்னா கருத்தியல் ரீதியாக ஆளும் பாஜக RSS கும்பலினுடைய கருத்தியலை அவர்கள் கிழித்தெடுத்தார்கள்.
நீங்களும் கருத்தியலில் வலிமை உள்ளவர் என்றால் நீங்கள் உங்கள்கிட்ட எதுவும் உண்மை இருக்குமே ஆனால் அதை எடுத்து சொல்லுங்க. அதுக்கு பதிலாக ஆளையே அழித்தீர்கள். எனவேதான் ராகுல் காந்தி விஷயத்தில் கூட அவர் இவ்வளவு கருத்தியல் பின்புலத்தோடு வைத்திருக்கிற வாதத்திற்கு பதிலளிப்பதற்கு பதிலாக அவரையே அழிப்பதற்கு, அவரையே கொல்வதற்கு மிரட்டல்கள் வருகிறது. அதற்கான தரவுகளை இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறையே சொல்லியிருக்குன்னா இதை நாம் குறைச்சி மதிப்பிடுவதற்கு இல்லை, கட்டாயம். ஏன்னா அந்த குடும்பம் நிறைய பேரை இழந்திருக்கு. எண்ணி பாருங்கள். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள், அவர்கிட்ட உளவுத்துறை முன்கூட்டியே சொன்னது, உங்களுக்கு வந்து இந்த சீக்கியர் எதிர்த்து அங்கே நடத்தப்பட்ட ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் ஒரு எதிர்ப்பு இருக்கிறது, எனவே உங்கள் பாதுகாவலராக இருக்கக்கூடியவர்களை சீக்கியர்களாக இருக்கக்கூடிய மாற்றுங்க, மதத்தின் பெயரால் என்னுடைய பாதுகாவலர்களை நான் மாற்ற மாட்டேன், அப்படி வறுமையானால் அதற்காக எனக்கு கவலையே இல்லை என்று தைரியமாக முன்மொழிந்தவர் தான் இந்திரா காந்தி. ஆனால் அந்த பரிதாபம், அவரும் படுகொலை செய்யப்பட்டார். அதுக்கடுத்து ராகுல் காந்தி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படி பயங்கரவாத தாக்குதலுக்கு உள்ளாகி மரித்து போனாருங்கிற செய்தி நமக்கு இருக்கிறது. எனவே அந்த குடும்பத்தில் ஏற்கனவே பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது தான் இப்போ இதுவும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உளவுத்துறையும் இந்திய அரசும் உடனடியாக இதில் கவனம் எடுத்து ராகுல் காந்தியினுடைய உயிருக்கு உத்தரவாதத்தை தரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமைகள் அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ டெல்லியில் அவர் வந்து எதிர்கட்சி தலைவர், அது ஒரு கேபினெட் அந்தஸ்து உள்ள ஒரு பொறுப்பு, அவருக்கு தனி வீடு இருக்கிறது, அவருடைய பாதுகாப்பு. ஏன்னா மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இசட் பிரிவு பாதுகாப்பையெல்லாம் சோனியா காந்திற்கு அந்த குடும்பத்துக்கு அளித்ததெல்லாம் திரும்ப பெற்றார். இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இவர் யாருக்கு பண்றாரு பாருங்க, அம்பானிக்கு இசட் பிரிவு கிடைக்கிறது, அதானிக்கு இசட் பிரிவு கிடைக்கிறது, மோடிக்கு கிடைக்கிறது போலவே அவர்களுக்கெல்லாம் கிடைக்குது, பெரும் பணக்காரர்களுக்கு கிடைக்குது. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கு, ஏற்கனவே பயங்கரவாத மிரட்டலுக்கு ஆளாகக்கூடியவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இங்கே சட்டம் விதி இரண்டு முறையாக இருக்கிறது, ரெண்டு முறைகளில் கடைபிடிக்கப்படுகிறது என்பது தெளிவாக இருக்கிறது. எனவே இந்த அச்சுறுத்தலாக நாம் பார்க்க வேண்டாம். இது அது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ அது அல்ல பிரச்சனை, இது இந்திய தலைவர்கள் அப்படின்னு வர்றபோது இன்றைக்கு முன் வரிசையில் இருக்கக்கூடியவராக மரியாதைக்குரிய ராகுல் காந்தி இருக்கிறார். அவருக்கு வந்திருக்கிற இந்த மிரட்டல்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். உளவுத்துறையும் சரி, அதே போல பாதுகாப்பு அம்சங்கள் என்று வருகிற போது ஒன்றிய அரசின் பாதுகாப்பு படை அவருக்கு சிறப்பாக வடிவமைக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. அதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு தெரியும், மோடி அரசினுடைய எல்லா நயவஞ்சக தன்மையும் இதிலும் பட்டு போகும் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன்.